எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மாதவிடாய் காலத்தில் பெண்கள் செய்யும் தவறுகள் தான். மாதவிடாய் காலத்தில் பெண்கள் தங்களையே அறியாமலேயே ஒரு சில தவறுகளை செய்வாங்க. இங்கு மாதவிடாய் காலத்தில் பெண்கள் செய்யும் தவறுகளை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். மாதவிடாய் சுழற்சி என்பது ஒவ்வொரு பெண்ணின் மாதந்தோறும் அனுபவிக்கும் ஒன்றுதான். இக்காலத்துல பெண்கள் பல கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. மேலும் மாதவிடாய் காலத்தின் போது ஹார்மோன்களின் மாற்றங்கள் ஏற்படுவதனால அவங்களோட மனநிலைமையிலையும் மாற்றம் ஏற்படும். எரிச்சலோடு கோபத்தோடு நடந்துக்குவாங்க. மாதவிடாய் காலத்துல நிறைய பெண்கள் செய்யும் தவறுல ஒன்றுதான் உணவுகளை தவிர்ப்பது. ஆஹ் நாள் முழுவதும் சிறப்பா செயல்பட உடலுக்கு தேவையான ஆற்றலை உணவு தான் வழங்குது. அந்த உணவை தவிர்த்தா அதனாலேயே கடுமையான வயிற்று வலியை சந்திக்க கூடும். ஜங்க் ஃபுட்டு உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியவை. எனவே மாதவிடாய் காலத்துல எக்காரணத்தை கொண்டும் ஃபாஸ்ட் ஃபுட்டு எடுத்துக்கிறது தவிர்த்தணும். ஆரோக்கியமான உணவுகளை தான் சாப்பிடணும். மாதவிடாய் காலத்துல பாதுகாப்பற்ற முறையில் உடலுறவுல ஈடுபட்டாங்கனாக்கா அதனால பாக்டீரியாக்கள் மற்றும் தொற்று நோய் தொற்றால கடுமையா அவஸ்தைப்படக்கூடும். எனவே முடிஞ்ச வரைக்கும் மாதவிடாய் காலத்துல முதல் மூன்று நாட்கள் உடலுறவுல ஈடுபடுவதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. பொதுவா பல பெண்கள் மாதவிடாய் காலத்துல இரவுல தூங்கவே மாட்டாங்க. இப்படி தூங்காம இருந்தாக்கா அதனால பல உடல் பிரச்சனைகளை தான் சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே மாதவிடாய் காலத்துல தூக்கத்தை தவிர்க்கவே கூடாது. அதே போல மாதவிடாய் காலத்துல ஓய்வு ரொம்ப அவசியம். இக்காலத்துல பெண்கள் மிகவும் உணர்ச்சி வசப்படுவாங்க. எனவே முடிஞ்ச வர மாதவிடாய் காலத்துல வேலைக்கு செல்லாம ஓய்வெடுக்க முயற்சி செய்யறது ரொம்ப நல்லது. யோகா, உடற்பயிற்சி போன்றவை உடலுக்கு நன்மை விளைவிக்கக்கூடியவை தான். ஆனா இத மாதவிடாய் காலத்துல பெண்கள் செய்யக்கூடாது, தவிர்க்கிறது தான் நல்லது. பல பெண்கள் மாதவிடாய் காலத்துல சானிட்டரி பேடுகளுக்கு பதிலாக துணியை பயன்படுத்துவாங்க. ஆனா துணி நோய் தொற்றுகளையும் துர்நாற்றத்தையும் உண்டாக்கும். எனவே இக்காலத்துல துணிகளுக்கு பதிலா சுத்தமான தரமான சானிட்டரி பேடுகளை பயன்படுத்துறது ரொம்ப சிறந்தது. ஓகேவா? மேலே உள்ள மெசேஜ் உங்க நான் இப்போ சொன்ன மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.